இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் தாலுக்கா இருக்கிற பூனாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற கம்பபெருமாள் அப்படின்னு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது ஒரு சின்ன மலை, கல் மலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மலைக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். மணச்சநல்லூர்லேருந்து திருவெள்ளறை போகிற பாதையில் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஊர். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, மலை மேலே வந்து கோயில் கிடையாது, ஒரு சின்ன ஒரு கல் தூண் மட்டும் தான் இருக்கும். அந்த தூண் தான் நம்ம வந்து பெருமாளாக வழிபடணும். மணச்சநல்லூர்லேருந்து ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே டூ வீலரில் வந்துடலாம். இதுதான் அந்த மலை. மலைக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது, ஒரு அரச மரம் பிள்ளையார் கோயில். வெறும் கல் தான் வச்சுருக்காங்க, படிகள் இல்லை, கற்களை வச்சு அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க படி. ஏறும்போது தான் கொஞ்சம் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். முதல்ல குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சில இடங்களில் படிகளே இல்லை, நம்ம தான் பார்த்து ஜாக்கிரதையாக ஏறி போக வேண்டியிருக்கு. ஒரு நூறு படிகளுக்குள்ளே தான் இருக்கும் அந்த மலை மேலே. கற்களை அடுக்கியே வச்சுருக்காங்க, படியாகவும் கட்டாமல் கற்களை தான் அடுக்கி வச்சுருக்காங்க. இதில் ஏறும்போது தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக ஏறணும். செங்குத்தாக இருக்குது அப்படியே மா படி. மேலேருந்து பார்க்கும்போது பெருமாள் மலை சுற்று பகுதி அந்த பக்கம் எல்லாமே நல்லா நல்லா தெரியும். இதுதான் அந்த பெருமாள், தூண் வடிவில் இருக்கிற பெருமாள். ஸ்ரீரங்கம் கோபுரம், திருச்சி மலைக்கோட்டை ரெண்டும் இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும். பூனாம்பாளையம் கிராமத்தில் இருக்குது இந்த கோயில். இங்கே நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டோம். ஆனால் சாயந்தர நேரம் எதிர் வெயிலாக இருக்குது. இதை விளக்கேற்றி வழிபடணும். ரொம்ப பெருமாள்.
அங்கே தெரியறது தான் மணச்சநல்லூர்லேருந்து திருவள்ளாறை போகிற ரோடு. அது வெறும் பாறைகள் தான். அந்த இறங்கி போகும்போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக இறங்கணும். பெரும்பாலும் இந்த கோயில் வந்து அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில் யாருக்கும் தெரியாது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூடியூப்பில் வருது இந்த கோயில். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அவசியம் போயிட்டு வாங்க, தரிசனம் பண்ணுங்கள், மனசு நிம்மதியாக இருக்கும். கம்பபெருமாள் மணச்சநல்லூர் அருகில் உள்ள பூனம்பாளையம் கிராமத்தில் இருக்குது இந்த கோயில்.